Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிக்கிறது எப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நம்மளுடைய வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நம்மளோட சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையுமே படிப்படியாக உயரத்துக்கு தான் கொண்டு போக முடியும். இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே கார்த்திகை மாதத்துக்காக நான் வந்து வீட்டில் எந்த மாதிரியான வேலைகள்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டேன், மாலை போட்டதுக்கு பிறகு அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நான் காமிச்சிருப்பேன். இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போயிடலாம். சோம்பேறித்தனத்தை விரட்டுறதுக்கு முதல்ல நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா காலையில் எழுந்துக்கிறது தாங்க. உங்களால் ரொம்ப ரொம்ப அதிகாலையில் எழுந்துக்க முடியல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணிக்காவது எழுந்துக்கிறத பழக்கப்படுத்திக்கோங்க. அந்த அதிகாலையில் நீங்கள் வெளியில் வந்து ஃப்ரெஷ்ஷான சுத்தமான காற்றை சுவாசிக்கும் பொழுது உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அந்த டேவே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக மூவ் ஆகும். நம்மளை அறியாமையே நம்ம நல்ல ஆக்டிவாக இருப்போம். நம்மளுடைய வேலைகளையுமே ரொம்பவே சீக்கிரமாக முடிச்சுட்டு நமக்கு நிறையவே டைம் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அந்த ஃப்ரீ டைமை கூட நம்ம ரொம்பவே சூப்பராக யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்க முடியும். நம்மளுடைய வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு அந்த டைமை யூஸ் பண்ணலாம். நமக்கான மீ டைமாக நம்ம கொஞ்சம் எடுத்துக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓய்வுக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் வித்தியாசம் தெரியாமலே இருப்பாங்க. சோம்பேறித்தனமாக உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. யாராவது வந்து ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க, அடுத்த வேலையை பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் வித்தியாசம் நிறையவே இருக்குங்க. நம்மளுடைய வேலைகளை எல்லாமே முடிச்சுட்டு நம்ம ஒரு கால் மணி நேரம் உட்கார்றோம் அப்படின்னா அதுக்கு பேர் தாங்க ஓய்வு. எந்த வேலையுமே செய்யாம எல்லா வேலையுமே செஞ்ச மாதிரியே நம்ம நினச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு பேரு சோம்பேறித்தனம். ஃபர்ஸ்ட் இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாவே நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நம்மளுடைய லைஃப்லயே போயிருச்சுன்னா திரும்ப கிடைக்காதது நம்மளுடைய உயிரும் நேரமும் தாங்க. அவ்வளோ விலை மதிக்க முடியாத நேரத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தராவது கேட்பீங்க, இவ்வளோ சொல்கிறீங்களே நீங்கள் ஃபஸ்ட்டு சுறுசுறுப்பாக இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நானுமே ஆரம்பத்துலலாம் ஒரு சோம்பேறியெல்லாம் இருந்திருக்கேங்க. இப்போ ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக தான் நான் நல்லா சுறுசுறுப்பாகவும் ஒரு ஒரு நிமிஷமுமே யூஸ்ஃபுல்லாக நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் வீட்டு வேலை செய்கிறதுக்கே நான் ரொம்ப சோம்பேறியாக ஃபீல் பண்ண காலம் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமா தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இவ்வளோ நாளாக நம்ம வாழ்க்கையில் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்த நேரம் நமக்கு திரும்ப கிடைக்க போகிறது இல்லை. இந்த நேரத்தை நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த படிக்கு போகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் என்னுடைய சோம்பேறித்தனத்தினால நான் நிறையவே இழந்திருக்கேன். அதுக்கப்புறமா தான் எனக்குமே தெளிவு பிறந்து நான் இப்போது என்னுடைய நேரத்தையும் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்காக ஓய்வே எடுக்கக்கூடாதா, எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மளுடைய வேலைகளை எல்லாமே முடிச்சு ரெஸ்ட் எடுக்கலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. நம்மளுடைய நேரத்தை நம்ம வந்து வேஸ்ட்டாக செலவழிக்கிறதுல எந்த ஒரு நன்மையுமே நமக்கு கிடையாதுங்க.
டிவி பார்த்துக்கிட்டு, ஃபோனில் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு, இன்னும் ஃபோனில் கேம்ஸ் விளையாடிக்கிட்டு, இந்த மாதிரி எல்லாமே நேரத்தை வீணடிச்சிட்டு லாஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் கட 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 கடன் வேலைகள் செய்கிறதுனால எந்த பிரயோஜனமே இல்லை. இன்னும் சில பேர் இருப்பாங்க, நான் வேலை எல்லாமே பத்து மணிக்குள்ளேயே முடிச்சிருவேன், அதுக்கப்புறமா எனக்கு நிறைய டைம் இருக்குது, எனக்கு எந்த வேலையுமே இல்லை, அதனால நான் நேரத்தை சும்மாவே தான் கழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. அந்த மாதிரி நேரம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க ஒரு ஒர்க்குக்கு போகலாம். ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய பொருளாதாரமுமே ஒரு உயரத்துக்கு வரும், உங்களுடைய வாழ்க்கையுமே மேம்படும், உங்களுக்கான நேரத்தையுமே நீங்கள் நல்ல விதமாக செலவழித்த மாதிரி உங்களுக்கு ஒரு மன திருப்தியும் கிடைக்கும். உங்களுடைய வேலையை எப்போவுமே தள்ளி போடாதீங்க. உங்களுக்கான நேரம்ங்கிறது கடவுள் கொடுத்துருக்க ரொம்ப பெரிய அரிதான ஒரு விஷயம். அந்த நேரத்தை எப்போவுமே வீணடிக்காதீங்க. இப்போ செய்யலாம் அப்புறம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க. அன்னன்னைக்கு உடைய வேலையை அன்னன்னைக்கு செஞ்சிடுறது ரொம்பவே நல்லது, நல்ல பழக்கமும் கூட. இன்னும் சில பேர் இருப்பாங்க, மோட்டிவேஷன் இல்லாமல் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே நினச்சிப்பாங்க. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ பார்ப்பாங்க, இல்லைனா ஒரு க்ளீனிங் வீடியோ பார்ப்பாங்க. அடுத்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஆக்டிவாக பம்புற மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. அதுக்கப்புறமா பழைய மாதிரியே சோர்ந்து போயிடுவாங்க. எப்போவுமே தன்னம்பிக்கையை நீங்கள் அடுத்தவங்க கிட்ட இருந்து வளர்த்துக்காதீங்க, உங்களுக்கு நீங்களே மோட்டிவ் பண்ணுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு மணி நேரம் டைம் வச்சுக்கோங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் இந்தந்த வேலைகளை நான் முடிக்கணும், என்னால் முடியும், நான் முடிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி உங்களுக்கு நீங்களே மோட்டிவ் பண்ணி அந்த வேலையை முடிச்சு பாருங்களேன். அந்த ஒரு மணி நேரங்கிறது உங்களுக்கு எப்படி போச்சுன்னு தெரியாது. உங்க நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் வேலைகளையும் நீங்கள் முடிச்சிருவீங்க. இந்த டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு வேலையை முடிக்கிறதுங்கிறது நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். படிக்கும் பொழுதெல்லாம் ஒரு டைமிங் வச்சு இந்த கொஷினை இந்த டைமுக்குள்ளே படித்து முடிக்கணும் அப்படின்னு நினச்சி அப்பத்துலேருந்து எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க விஷயங்களில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும், அவங்களுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹஸ்பண்டுமே நல்லபடியாக மாலை போட்டுட்டாங்க. அன்னைக்கு ஈவினிங் வந்து ஐயப்ப பூஜையிலையுமே கலந்துக்கிட்டு ஐயனுடைய பிளஸிங்ஸுமே நாங்கள் வாங்கிக்கிட்டோம். இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணி தான் என்னுடைய சோம்பேறித்தனத்தை விரட்டிட்டு இப்போது நான் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு நான் மாறியிருக்கேன். இந்த மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோஸ் உங்களுக்கு அடுத்து அடுத்து வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.